அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய இந்த வாரத்தில் உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் அப்படின்ற ஒரு தொடர் பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு மூணாவது பதிவாக மோகினி தேவதையை உபாசனை செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக இந்த பதிவை பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேரை போய் சென்றடையட்டும். நன்றி. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, மோகினி உபாசனை அப்படிங்கிறது, மோகினி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ங்கிறது இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு ஒரு தேடல் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்ம சோசியல் மீடியாக்களில் இல்லை நமக்கு படிக்கக்கூடிய தகவல்களில் பார்க்கக்கூடிய வரைக்கும் மோகினி அப்படிங்கிற ஒரு தேவதையை பற்றி பெரும் ஆர்வமும் அதே சமயத்தில் அந்த மோகினி தேவதையை பற்றிய பெரும் அச்சமும் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்மகிட்டே மோகினி உபாசனையை கேட்கறவர்களுடைய எதிர்பார்ப்புகளும் அதே சமயத்தில் மோகினி உபாசனையில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்கும்போதும் அவர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இந்த பதிவை கொடுக்க போகிறேன். இப்போ என்ன அப்படின்னா, முதல்ல மோகினிங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது நம்ம யூடியூப் சேனலில் முன்னாடியே நம்ம எல்லா பதிவுகளும் போட்டோம். மோகினிகள் தேவதை வகையை சார்ந்தவர்கள். சிம்பிளாக சொல்லி முடிக்கணும்னா, மோகினிகள்ங்கிறவங்க தேவதை வகையை சார்ந்தவர்கள். அதாவது தெய்வங்கள், மற்ற ஆத்மாக்கள், மற்ற எல்லா விஷயங்களும் இருந்தாலும் அதே போல ஒரு வகையை சார்ந்தவர்கள் இந்த தேவதைகள், மோகினி தேவதைகள். அப்ப மோகினி தேவதைகளை ஒருத்தர் உபாசனை செய்தால் என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னா, முதல் விஷயமாக மோகினி வசியத்திற்குண்டான முதல் தேவதை. ரெண்டாவது காமத்திற்குண்டான மோகத்திற்குண்டான ஒருவரை மோகிக்க வைக்க ஒரு பொருளின் மீது மோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தன்மையை கொண்ட ஒரு தேவதை தான் மோகினி. இது நிறைய கதைகள் சொல்லுவாங்க, மோகினிங்கிறது அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நம்ம முழுமையாக ஒரு விஷயத்தை என்னன்னு பார்த்தோம்னா, மோகினி என்பவள் ஒரு சாத்வீக நல்ல தேவதை. தன்னை உபாசிப்பவனுக்கு சகலவிதமான செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவள். அதே சமயத்தில் கேட்ட விஷயங்களை கேட்டவாறு நமக்கு செய்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டவள் மோகினி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஏன் நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம், மற்ற தேவதை தெய்வங்கள் எல்லாமே பண்ணுது, இதுக்கும் மோகினிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மோகினி ஒரு இளம் வயது பெண் தோற்றத்தை உடைய தேவதை. தன்னை உபாசிப்பவனுக்கு என்ன வேண்டுமோ, அவன் மனநிலையில் என்ன யோசிக்கிறானோ அந்த விஷயத்தை அவனோடு இருந்து செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு பல நல்ல காரியங்களையும் பல நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்ட தேவதை. அதாவது நல்ல விஷயம்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மாந்திரீகங்கிறது இருபக்க கத்தி. அதே சமயத்தில் எந்த தெய்வ தேவதையுமே நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அப்போ நம்ம அதை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் முக்கியமான விஷயம் இருக்குது. அப்போ மோகினியை பொறுத்த வரைக்கும் நாம் நம்முடைய வாழ்க்கைக்காகவும் நம்முடைய முன்னேற்றத்திற்காகவும் பயன்படுத்தணும்னு நினச்சி ஒரு உபாசனையை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக 100% 200% வெற்றி கிடைத்தே தீரும். ஏன் அப்படின்னா மோகினி என்பவள் அவளுடைய தன்மையே வந்து என்ன அப்படின்னா அவ நினைக்கிறத சாதிக்கக்கூடிய அளவுக்கு மனோதிடமும் வலிமையும் சக்தியும் கொண்ட ஒரு தேவதை. இப்போ மோகினி ஒருத்தரை மாற்றணும், ஒருத்தரை புத்தி ரீதியாக மாற்றணும், உடல் தன்மையை மாற்றணும், அவங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றணும், அவங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னா நிச்சயமாக அதை செய்தே தீருவாள். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படிங்கிறப்போ தன்னை உபாசிப்பவனுக்கு சகல விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தேவதையாக, அவனோடு வாழ்நாள் முழுவதும் வாழக்கூடிய தேவதையாக இந்த மோகினி தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கிறப்ப மோகினியை பொறுத்த வரைக்கும் வசிய காரியங்கள், மோகன காரியங்கள், ஆகர்ஷண காரியங்கள் அத்தனையுமே நம்ம 100க்கு 100% இல்லை 200% தாராளமாக செய்யலாம். அதே சமயத்தில் மோகினியை பொறுத்த வரைக்கும் நிறைய மோகினிகள் இருக்கு. வசிய மோகினி, அந்தி மோகினி, சந்தி மோகினி, பால மோகினி, காம மோகினி, இப்படி எக்கச்சக்கமான மோகினிகள் இருக்காங்க. எந்த மோகினியை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய அடிப்படை தன்மை அப்படிங்கிறது இந்த வசியத்தன்மையும் மோகனத்தன்மையும் ஒரு விஷயத்தை அவளுக்கு பிடிச்ச மாதிரி தன்னுடைய உபாசகனுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சு தரக்கூடிய தன்மையும் மாறாது. அப்போ எல்லா மோகினிகளும் இருக்கக்கூடிய அடிப்படை தன்மை என்ன அப்படின்னு கேட்டா வசியம். தன்னை அல்லது தான் நினைக்கக்கூடியவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் தன்மைதான் மோகினி உபாசனையின் ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை நிறைய பேர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, மோகினி உபாசனை எடுத்தா பெண் வசியம் பண்ணலாம், எந்த பெண்ணை வேணாலும் வசியம் பண்ணலாம், அந்த யாரை வேணாலும் நம்ம வசியம் பண்ணலாம், நமக்கான காரியங்களை நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றது இதுக்காகத்தான். ஏன் அப்படின்னா எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதில் மோகினி மிக கை தேர்ந்தவள், மிகச்சிறந்த சக்திகளை கொண்டவள். ஒருவருடைய மனதையும் புத்தியையும் மாற்றக்கூடிய அளவுக்கு விஷயங்களை செய்யக்கூடியவள் தான் இந்த மோகினி தேவதை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த மோகினி தேவதை உபாசனை எடுத்து பண்ணும்போது நமக்கான காரியங்கள், அதாவது இரண்டு விதமான உபாசனை, இரண்டு விதமான பேர் இந்த மோகினியுடைய உபாசனை தாராளமாக எடுக்கலாம். ஒருத்தர் மாந்திரிகர், எந்த ஒரு மாந்திரிக தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்கொள்பவராக இருந்தாலும் நிச்சயமாக அவருக்கு மோகினி தேவதையுடைய அருளும் அருளாசியும் அவளுடைய உபாசனையும் தேவை. எதுக்காக தேவை அப்படின்னா, இப்போ மாந்திரிக தொழில் பார்க்குறாங்க, ஒரு கணவன் மனைவி வசியத்துக்காக வர்றாங்க, ஒரு தொழில் வசியத்துக்காக வர்றாங்க, ஒரு குடும்ப விஷயத்துக்காக வர்றாங்க. இப்படி வசியம் சம்பந்தப்பட்ட அத்தனை வேலைகளையும் எடுத்து கையாள்வதற்கு, அந்த வேலைகளை வெற்றிகரமாக முடித்து கொடுப்பதற்கு இந்த மோகினி தேவதையுடைய அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக வேணும். அதே சமயத்துல எந்த மாந்திரிகனாக இருந்தாலும் தன்னை நாடி ஆட்கள் வரணும், தனக்காக ஜனவசியம் ஏற்படணும், தனக்கு பொருள் வசியம் ஏற்படணும், தனக்கு முதல்ல எல்லா விஷயமும் சரியா நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக மோகினியுடைய அருளும் அருளாசியும் உபாசனையும் தேவை. அப்போ மிக முக்கியமாக மாந்திரிகத்தை கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள், மாந்திரிகத்திற்குள் ஈடுபட்டிருப்பவர்கள், மாந்திரிகத்தை அடிப்படையை கற்றுட்டு அடுத்தடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மிக முக்கியமான தேவதையாக இந்த மோகினி உபாசனை தேவை. அதே சமயத்துல சரி, மாந்திரிகம் கத்துக்கிறவங்க தான் இதை எடுத்துக்கணுமா, மாந்திரிகத்துக்குள்ள இருக்கிறவங்க தான் இந்த மோகினி உபாசனையை பண்ணணுமா அப்படின்னு கேட்டா சாதாரண மக்களும் பண்ணலாம். ஆனா யார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வ தேவதையோடு தெய்வ தேவதையின் துணையோடு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், ஒரு தெய்வம் அல்லது தேவதை அவனோடு இருந்து அவனுக்கு மொத்த விஷயத்தையும் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற பிராப்தம் இருப்பவர்கள் தாராளமாக இந்த மோகினி உபாசனையை எடுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய நபர்கள் தாராளமாக எடுக்கலாம். இப்போ ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை ஒரு நம்மளுடைய வாழ்க்கை நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு பொருளாதார ரீதியாக, மற்ற பழக்க வழக்கங்கள் ரீதியாக, நம்முடைய சோசியல் ஸ்டேட்டஸ் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வமோ தேவதையோ என்னோடு இருந்து எனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும், நான் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அந்த இடத்துல எனக்கு நான் சொல்கிற விஷயங்கள் நடக்கணும், நான் ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது எனக்கு அந்த காரியம் முடியணும், எனக்கு தொழில் விருத்தி ஆகணும், எனக்கு குடும்பத்தில் நிம்மதி நிலவணும், சந்தோஷம் நிலவணும், நான் எல்லாத்தோடையும் ஒற்றுமையாக இருக்கணும், நான் சொல்கிறத பிறர் கேட்கணும். அதாவது கெட்ட எண்ணத்தோடு இல்லாமல் நமக்கு இந்த தேவதை இருந்தால் இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம அதை சாதிச்சு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக மோகினி உபாசனையை எடுத்து உபாசனை செய்யலாம். ஆனால் இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தயவு செய்து எக்காரணத்து கொண்டும் மோகினி உபாசனையை எதுக்காக இப்ப நம்மகிட்டே நிறைய பேர் தேடி வர்றவங்க மோகினி உபாசனையை கேட்கறவங்களுடைய மனநிலையை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்னவா இருக்கும் அப்படின்னா, மோகினி தேவதை வந்துருச்சுன்னா பெண் வசியம் செய்யலாம், எந்த பெண்ணை வேணாலும் எந்த ஆணை வேணாலும் நம்ம வசியம் செய்யலாம், ஒருத்தரை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், அதன் மூலம் குறுக்கு வழியில நம்ம என்னத்தையாவது பண்ணலாம், ஒருத்தரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு ஒரு பெரிய அப்படி இந்த மாதிரி இல்லீகலான விஷயங்கள் தவறான நோக்கத்தோடு இந்த தேவதையை அணுகி உபாசனை செய்யணும்னு நினைச்சா சத்தியமா உபாசனை நடக்காது. நீங்க என்ன விஷயம் பண்ணாலும் உபாசனை நடக்காது. அந்த தெய்வத்தோடைய உபாசனையே நீங்க வாங்க முடியாது, அவ்வளவுதான். எப்பவுமே நான் சொல்கிற ஒரே விஷயந்தான் மக்களே, நல்ல எண்ணத்தோடு தூய்மையான தேடலோடு தூய்மையான எண்ணத்தோடு என்னைக்கு ஒரு தெய்வ தேவதைகளை நீங்கள் தேடி போறீங்களோ அன்னைக்கு உங்களுடைய தேடல் முடிவு பெறும். அதை விட்டுட்டு இந்த இல்லீகலாக குறுக்கு வழியில் அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆயிடணும், ஒரே நாளில் சாமி வந்து நம்மளுக்கு ஓவர் நைட்டில் வந்து நமக்கு சாமி வந்து ஏதாவது தங்கப்பெட்டியை கொடுத்துடணும், ஒரு புதையலை தேடி எடுத்து கொடுத்துடணும், ஒருத்தர் உடனே நமக்கு சொத்து பத்து எழுதி கொடுத்துடணும், இந்த மாதிரியெல்லாம் எண்ணத்தோடு வச்சுக்கிட்டு உபாசனையோ தெய்வத்தையோ தேடி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். ஏன்னா நல்ல எண்ணத்தோடு எந்த உபாசனையாக இருந்தாலும் எடுப்பது சிறப்பு. அதே சமயத்தில் மோகினி உபாசனையை நல்ல எண்ணத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நம்மோட ஒரு தெய்வம் தேவதை கூட இருந்து நமக்கு வழிகாட்டணும் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் உபாசனை எடுக்கும்போது இந்த மோகினி உபாசனை நிச்சயமாக சித்தியாகும். அதே சமயத்தில் மோகினி உபாசனையை எடுக்கலாமா, அது உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை காம சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளை வந்து ரொம்ப ஈடுபடுத்தி நம்மளை ஒன்றும் இல்லாமல் அழிச்சிருன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையான்னு கேட்டால் ஒரு தன்மை, அந்த தேவதையோட தன்மை அது. மோகத்தை கொடுக்கக்கூடிய தேவதை, காமத்தை கொடுக்கக்கூடிய தேவதை, சகல விதமான வசியத்தையும் கொடுக்கக்கூடிய தேவதை, அந்த தேவதை அதோடைய தன்மையில இருக்கும். அப்போ முழுமையான குரு உபதேசமும் குரு வழிகாட்டுதலும் இருந்தா அந்த சூழ்நிலைகளையும் அந்த தேவதையுடைய தன்மையையும் நம்ம எப்படி கையாளலாம் அப்படிங்கிற ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் ஒரு சில குறிப்பிட்ட தேவதைகளை குருமார்கள் இல்லாமல் சித்தி பண்ணக்கூடாது, உபாசனை பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம குருவை எதுக்காக நம்ம வந்து குருவுக்கு மரியாதை கொடுத்து, அவங்களுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்து, அவங்களுடைய எண்ணத்துக்கு மரியாதை கொடுத்து நம்ம ஏன் குரு பக்தியோட இருக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, குருவனுடைய வழிகாட்டுதலோடு அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய யோசனைகளோடு அந்த வழிமுறைகளோடு நம்ம ஒரு தெய்வ தேவதைகளை கையாளும் போது நமக்கு அந்த தெய்வ தேவதைகள் சித்தியாவதில் சுலபமான விஷயங்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத இந்த இப்போ மோகினி விஷயத்தை எடுத்துக்கிட்டாலே அது அப்படி அப்படி இதாயிரும், உடல் ரீதியான பிரச்சனை கொடுக்கும், மன ரீதியான பிரச்சனை கொடுக்கும், நம்மளை வந்து அழிச்சிரும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குரு வாக்கு மூலமாக, குருவினுடைய வழிகாட்டுதல் மூலமாக நம்ம எடுத்து பண்ணும்போது அந்த விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற வழிமுறைகளை குரு தான் கொடுப்பார். அப்போ சரியான வழிமுறைகளோடு அந்த தேவதையை நம்ம கையாளக்கூடிய விஷயமும் நமக்கு தெரியும் போது அந்த மாதிரியான எந்த விதமான தவறுகளும் நடக்காம நம்ம நம்முடைய உபாசனையை செய்யலாம், உபாசனையில் வெற்றி பெறலாம். அதன் பிறகு பயன்படுத்தக்கூடிய முறைகளையும் குருவிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்குத்தான் ஒரு சில தேவதைகளை குரு இல்லாம சித்தி பண்ணக்கூடாது, உபாசனை முறையை எடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றது. அதே போல நிறைய பேருக்கு இந்த பயம் இருக்கு, ஒரு மோகினியுடைய உபாசனை எடுத்தா நம்மள கல்யாணம் ஆகுமா, நமக்கு குடும்பத்தோட வாழ விடுமா, நமக்கு வேற ஏதாவது தொந்தரவுகளை கொடுக்குமா அப்படின்ற பயம், நிறைய தயக்கங்கள் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே நம்ம யோசிக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா தேவதையுடைய வகையா இருந்தாலுமே மோகினி என்பவள் சொல்லுக்கும் நம்மை உபாசிப்பவனுடைய பேச்சுக்கும் சொல்லுக்கும் சத்தியத்திற்கும் கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய தேவதை தான் மோகினி. அப்போ ஒவ்வொரு தேவதையுமே அதோடைய தன்மையில தான் இருக்கும். அந்த தன்மையை நாம் எப்படி கையாளுறோம், அந்த தேவதையை நம்ம எப்படி நம்ம சங்கல்பத்தின் மூலமா சரி பண்ணி நம்முடைய வாழ்க்கையில நம்ம தக்க வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறது உங்க கையிலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருவனுடைய வழிமுறையிலும் தான் இருக்கு. அதனால மோகினி உபாசனையை பற்றி பயப்படவோ அச்சப்படவோ தேவையே இல்லை. யார் வேண்டுமானாலும் பிராப்தம் உள்ளவர்கள், அதான் நான் சொல்லுவேன் முன்னாடியே, உபாசனை எடுத்து ஒரு தெய்வம் ஒரு தேவதை, இந்த தேவதை இந்த தெய்வம் இன்னார் வாழ்க்கையில் நுழைந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்கும், அந்த செய்து கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிற யாராக இருந்தாலும் தாராளமாக மோகினி உபாசனையை பயம் இல்லாமல் எடுத்து செய்யலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற தெய்வ தேவதைகள் கூட நேரில் வர்றதுக்கோ தான் இருக்கிறத காட்டுறதுக்கோ ரொம்ப காலங்கள் எடுக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கலாம். ஆனால் மோகினி தேவதைகளை நம்ம உபாசனை சரியான முறையில் சரியான குரு வழிகாட்டுதலோடு நம்ம உபாசனை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக தன்னை உபாசிப்பவனுக்கு தன்னை வெளிக்காட்டுவாள். நான் இப்படித்தான், நான் தான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பூர்ணமாக அத்தனை விஷயத்தையுமே வெளிக்காட்டி உங்களுக்கு தேவையான எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சாதிச்சு கொடுத்து உங்களை நல்ல நிலையில் வாழ வைக்கக்கூடிய ஒரு தேவதையாக ஒரு தெய்வமாக இந்த மோகினி உபாசனை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆகவே மோகினி பற்றி தேவையில்லாத கருத்துக்களை நினைச்சு பயப்படுறதோ அல்லது ஒரு உபாசனை செய்ய போனால் நம்ம ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறதோ எல்லாம் விட்டுட்டு முறையான வழிகாட்டுதலோடு உபாசனை பண்ணால் வெற்றி நிச்சயம்.